வணக்கம். இப்பதிவினை முதன்முறை பார்ப்பவர்கள் அல்லது இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒற்றுமை. எதிர்ச்சொற்களும் எழுத்துக்களின் எண்ணிக்கையும். அடல்ட் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் இதில் 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. அதேபோல் யுத் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் இதிலும் 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. இப்படியான ஒற்றுமையை இந்த எதிர்ச்சொல் பின்வரும் எதிர்ச்சொல்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பெர்மனன்ட் 9 எழுத்துக்கள், அதே போல டெம்பரரி. குட் 4 எழுத்துக்கள், அதே போல ஈவில். பிளாக் 5 எழுத்துக்கள், அதே போல ஒயிட். லைஃப் 4 எழுத்துக்கள், அதே போல டெட். ஹேட் 4 எழுத்துக்கள், அதே போல லவ். எனிமீஸ் 7 எழுத்துக்கள், அதே போல ஃப்ரெண்ட்ஸ். லையிங் 5 எழுத்துக்கள், அதே போல ட்ருத். ஹேர்ட் 4 எழுத்துக்கள், அதே போல ஹீல். நெகட்டிவ் 8 எழுத்துக்கள், அதே போல பாசிட்டிவ். ஃபெயிலியர் 7 எழுத்துக்கள், அதே போல சக்சஸ். பிலோ 5 எழுத்துக்கள், அதே போல எபோவ். கிரை 3 எழுத்துக்கள், அதே போல ஜோய். ஆங்கர் 5 எழுத்துக்கள், அதே போல ஹாப்பி. ரைட் 5 எழுத்துக்கள், அதே போல ராங். ரிச் 4 எழுத்துக்கள், அதே போல புவர். ஃபெயில் 4 எழுத்துக்கள், அதே போல பாஸ். நாலேஜ் 9 எழுத்துக்கள், அதே போல இக்னோரன்ஸ். வியப்பாக இருக்கிறது இந்த ஒற்றுமை. இதிலிருந்து அறியப்படும் நீதி என்னவென்றால், வாழ்க்கை என்பது இருமுனை விளிம்புகளைக் கொண்ட வாள் போன்றது. அதன் தெரிவு உங்கள் எதிர்காலத்து நிலைமைகளைக் கொண்டே தீர்மானிக்கப்படும் என்பதாகும். நன்றி, வணக்கம்.